சீரியல்ல புடவை, ஆனா வெளியில கிளாமர் அள்ளுது. இந்த நடிகையா இது? ethirneechal serial சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருவது அனைவருக்கும் தெரியும். இதில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. மேலும் அங்கே குணசேகரன் என்ற கதாபாத்திரம், அதில் அவர் சொல்வதை தான் அந்த வீட்டில் உள்ள எல்லோரும் கேட்க வேண்டும். இந்த வீட்டின் ஒரு மருமகள் தான் madhumitha என்ற ஜனனி. இவர் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பவர். இவர் தற்பொழுது கிளாமர் உடையில பீச்ல என்ஜாய் பண்ணும் புகைப்படத்தை தனது இன்ஸ்டாவில் போஸ்ட் செய்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ethirneechal serial மூலமா மக்களுடைய மனதுல இடம் பிடித்தவர் நடிகை madhumitha. எத்தனையோ serial இருந்தாலும் ethirneechal சீரியலுக்கென ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. அந்த சீரியல்ல குணசேகரனை எதிர்க்கும் மருமகள்ல ஒருவரா நடித்து வருகிறார். ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் madhumithaவுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு உள்ளது. தமிழ் சீரியல்ல அறிமுகமாவதற்கு முன்னதாகவே தெலுங்குல சில தொடர்கள்ல முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற madhumitha சமூக வலைதளங்கள்ல மிகவும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். இவர் புகைப்படங்கள் மற்றும் ரீல்ஸ் வீடியோக்களை பகிர்ந்து இளைஞர்களுடைய கவனத்தை ஈர்த்து வருகிறார். இந்த நிலையில madhumitha பீச்ல ஜாலி பண்ணும் புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போஸ்ட் செய்துள்ளார். தற்போது madhumithaவின் லேட்டஸ்ட் புகைப்படம் ஏகப்பட்ட லைக்குகளுடன் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இதை பார்த்த பலர், என்னமா ஜனனி, இதை குணசேகரன் பார்த்தால் என்ன ஆவது என்று நக்கலாக கேட்டு வருகின்றனர்.
சில பேர் வந்து மண் பா ஸ்டீல் மண் பாத்திரம் விரும்ப மாட்டாங்க. காரணம் வந்து ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க இப்போத்தி ஆளுங்க. பழைய ஆளுங்கெல்லாம் வந்து அந்த மண் பாத்திரம் தான் இப்போதைக்கு வேணுன்றாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு இப்போ புது ஆளுங்க தான் வந்து வேணான்னுறாங்க. பழைய ஆளுங்கெல்லாம் வந்து ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் இருக்கவங்களாம் மண் பாத்திரம் சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா உடம்பு நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அது மண் பானையில் தண்ணி போட்டு தண்ணி ஊற்றி குடித்தா நல்லாயிருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜு தண்ணி அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டு. அது வந்து சும்மா கூலிங் தான் அந்த நேரத்துக்கு காண்டி, உடம்புக்கு நல்லது கிடையாது. மண் பானையில் தண்ணி போட்டு இன்றைக்கி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் உடம்பு.
இப்போ இந்த மண்பானை எப்படி செய்கிறாங்க?
செய்கிறது வந்து இப்போ களிமண்ணை எடுத்து அதை ஊற காய வச்சு ஊற வச்சு உற்பத்தி பண்ணி இப்போ வீல் மாதிரி இருக்கும் சக்கரம், அதில் போட்டு செஞ்சு.
நம்மளுக்கு தேவையான வடிவத்தை.
ஆமாம், நம்மளுக்கு பான் சட்டி கல் சட்டி வேணுமா, பானை வேணுமா, இதுமாரி மண் பாட்டு வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு அதை பதம் பண்ணி ஒரு நாள் செஞ்சுட்டு மூணு நாள் பதம் பண்ணி அஞ்சாறு நாள் சூளை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு பொருள் உற்பத்தி ஆகும். அது வரையிலும் நம்ம கஷ்டம்லாம் அதில் போயிடும். உற்பத்தி பண்ணுற பாதுகாப்புறதெல்லாம் நம்ம இதாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, பிரிண்ட் மாதிரி கொடுக்குது. அந்த பிரிண்ட் வச்சு மண்பானை அதுவே பானை மாதிரி அதுவே செஞ்சு மிஷின்லேயே செய்கிறாங்க.
அதெல்லாம் அது வந்து நம்ம அந்த நம்ம அகல் விளக்கு அந்த மாதிரி பொருளுக்கு தான் வந்து நம்ம மிஷினில் மோல்டிங்கில் வரும். மண்பானைலாம் வந்து செய்யவும் முடியாது. செய்கிறாங்கன்னா அது ஒரு அளவுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கையில் தான் செய்வாங்க. அப்புறம் நம்ம மோல்டிங்லாம் பண்ண முடியாது, கையிலேயே தான் உற்பத்தி பண்ணுவாங்க அதை. இப்போ ஒவ்வொரு மண் வித்தியாசம், ஒவ்வொரு ஊர் மண் வித்தியாசம், ஒவ்வொரு ஊர் மண் மண் வந்து வித்தியாசம்னா பார்க்க ஃபினிஷிங்காக இருக்கும். ஃபினிஷிங் இப்போ பார்க்க பார்க்க நல்லா இருக்குமாங்கண்டி அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்லாம் வராது. நம்ம நம்ம சென்னை மண், மெட்ராஸ் மண்ணெலாம் வந்துன்னா மண் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், பொருள் நல்லாயிருக்கும். அதான்.
இப்போ இதில் என்னென்ன சாப் சாப்பாடெல்லாம்?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.